என்ன ஜிங்சாக்கா? சரி, சவுண்டு கம்மி பண்ணிட்டல. உனக்கு தோசை வேணுமா இட்லி வேணுமா?
இட்லி.
சரி, ஓகே. என்ன படிச்சியா இன்னைக்கு? தூங்கிட்டியா? எழுதுனியா இல்லையா? என்ன எழுதுன? என்ன எழுதுன? எழுதவே இல்லையா இன்னைக்கு? ஐயோ ஐயோ.
கட்டது
சரி, எழுதலையா? நோட்டு எங்க உன் நோட்டு?
வெள்ளையாத்த.
வெளியே இருக்கேன். சரி சரி, ஓகே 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 ஓகே. சரி, இட்லி எடுத்துன்னு வரட்டா? யார் ஆன் பண்ணது?
அண்ணா.
ஏய், நான் பண்ணேன்.
நான்.
ஏங்க, நான் தாங்க பண்ணேன். ஓகே, நிற்கிட்டா உன் ஃபோன் சார்ந்த எங்கே? ஓகேவா? ஆ, வணக்கம் சொன்னியா? வணக்கம் சொல்லு.
வணக்கம்.
ஆ, சப்போர்ட் வச்சுக்கோ. ம்
வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு நேற்று நாளைக்கு நைட்டி நேற்று காப்பி நைட்டி இட்லி தோசை பழம்.
ம் ம்
அப்பளம், வடை, பாயசம், கொத்தமல்லி, வெண்டைக்காய், முள்ளங்கி, அவக்காய், பூண்டு.
முடிஞ்சிச்சா?
பூண்டு.
பூண்டு சாப்பிட்டா என்ன ஆகும்? பூண்டு சாப்பிட வேணாம் சொல்லு.
பூண்டு வேண்டாம்.
பஸ்ஸில் போகிறப்ப என்ன ஆகும்? பஸ்ஸில் பூண்டு சாப்பிட்டு பஸ்ஸில் போனால் என்ன ஆகும்?
பேதி.
பேதியெல்லாம் ஆகாது. சரி, ஓ ஆ ஆகும். ஓடுவாங்க நல்லா. ஓகே.
ஓடு.
ம் ம் சரி.
துணுங்க வாங்க வாங்க துணுங்க.
ம், யார் கொடுக்கணும்?
முருகா சாமி துணுங்க.
ஆ.
முருகா சாமி துணுங்க.
ம்
கண்ண கண்ண சாமி துணுங்க.
ம்
அம்பல துணுங்க. குடதி துணுங்க.
ம்
சாய்பாபா துணுங்க. நாய் போட்டி துணுங்க.
ம்
தந்தை துணுங்க. செவண்ட துணுங்க.
உன்னை தங்கியே
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே என்றும் உமக்கே.
கடமை கண்ணு.
இப்போ பாருங்க, நம்மளுக்கு தொப்பெல்லாம் குறைஞ்சிருக்கா? ஆள் தான் குறையல இன்னும். எங்கள் ஒய்ஃப் சொல்லுவாங்க, ஒரு அண்டா தண்ணியில் ரெண்டு கிளாஸ் தண்ணி எடுத்தா தெரியாது, ஒரு அண்டா பாதி அண்டா காலினா தான் தெரியணும். அது மாதிரி நம்மளுக்கு இப்போது ஓரளவுக்கு இன்றைக்கி காலையில் என்ன சாப்பிட்டேன்னா, மத்தியானம் வந்து காலையில் ஒரு தோசை சாப்பிட்டேன். அப்புறம் பதினோரு மணிக்கு வெள்ளரிக்காய், ஒரு தர்பீஸ் ரெண்டு பத்தை ஃபுல்லாக சாப்பிட்டேன், டிம் பண்ணிச்சு. மத்தியானத்துக்கு அவரைக்காய் செஞ்சேன். அவரைக்காய் வந்து குக்கரில் போட்டேன். ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், கொஞ்சோண்டு சாம்பார் மசாலா, கொஞ்சோண்டு உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு ஒரு மூணு விசில் வர வச்சேன். நல்லா அதே பிரட்டினேன். காய்கறி இவ்வளோ இவ்வளோ வந்துச்சு, அரை கிலோ. கொஞ்சோண்டு அவங்களை எடுத்து வச்சுட்டு நான் மொத்த காய்கறி சாப்பிட்டேன். மத்தியானம் வெறும் காய்கறி தான் சாப்பிட்டேன் நான். காய்கறினா அதான் வெறும் அவரைக்காய் ஃபுல்லாக சாப்பிட்டேன். ஒரு டிம்முன்னு ஆயிடுச்சு. இப்போ வரைக்கும் பசி இல்லை. நைட்டுக்கு மேட்ச் சாப்பிட்டா சாப்பிடுவேன், இல்லாட்டி ஒரு பால் பழம், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. மாய் காய் பச்சை. ஸோ ஓரளவுக்கு இது மாதிரி தான் இருக்கேன். சாப்பிட்றதுல பாதி சாப்பிட்டா போதும். அதே மாதிரி சிக்கன் சாப்பிட்லான்னு பார்த்தேன் இன்றைக்கி. சரி, இன்றைக்கி கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடலாம், சிக்கன் சாப்பிடாதீங்கன்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ சாப்பிடல நான். சரி ஓகே, பார்க்கலாம், வண்டி ஓடுற வரைக்கும் ஓட்டம். அப்புறம் நாளைக்கு என்னம்மா அவியா?
ம்
சரி கைத்தியா நம்மள சங்கச்சி அனுஸ் நான் பேசுறது உங்களுக்கு புரியுதா பாருங்க. லிக்கிதாய் மத்தல கூட லிக்கிதாய் மீ கடவட ஜந்தூஸ் ஏக தக்காளி சேம் நிசில
தமிழ் தமிழ் தமிழ்ல சொல்லு.
आम्ही ಅವ್ರ ಅತ್ತ ಹೊತ್ತಾಗತ್ತೆ ಕಳಾಣ ನೀವು ಅತ್ತೆ ಅದು ಕಲಾರಸ್ಯ ತೂ ಅವ್ರ ಅತ್ತ ಹೊತ್ತ ಬಿಸ್ಸ ಹೊತ್ತಾಗ ते काय आम्ही काय होतं मी कळा.
ம் काय बाद नाही काय तर
हां पाणी पितो.
पाणी पिता,
हम्म. कंद தக்காளி பஜ்ஜியா, கந்த பஜ்ஜியா, கந்தம் என்ன கல வெங்காயம் எடுத்து கலாய் கந்தம் பார்த்தீங்களா?
काय पे पिता, कंद வெண்டைக்காய்.
சூரி கூட எத்தனை language தெரியுது பாருங்க. தமிழ் தெரியும், சௌராஷ்டிரா தெரியும், இங்கிலீஷ் தெரியும், ஹிந்தி தெரியும், தெலுங்கு தெரியும். சூரிக்கு இல்லை தெரியல உனக்கு? ம் ஓகே ஓகே. இந்த டேட் பற்றி சொல்லியிருந்தேன். இன்றைக்கி இந்த தண்ணி நிறைய குடித்தேன். இந்த ஒரு நாலு லிட்டர் தண்ணி குடிச்சிருப்பேன் நான் இன்றைக்கி. ஏன்னா உடம்பு கொஞ்சம் சுறுசுறுப்பாக இல்லை, கொஞ்சம் டல்லாகவும் இருக்குது எனக்கு. ஓகே போகலாம். நம்ம ஒரு சிஸ்டர் வந்து சரஸ்வதின்ற சிஸ்டரு நூற்றி பத்து கிலோ நூற்றி பத்து கிலோலேருந்து அறுபது கிலோ வந்திருக்காங்க. எப்படி தான் வந்தாங்களோ. என் பையன் இருபது கிலோ கம்மி பண்ணான், என் மருமகன் ஒரு இருபது கிலோ கம்மி பண்ணான். ஆனால் அந்த சிஸ்டர் வந்து நாற்பது ஐம்பது கிலோ கம்மி பண்ணிக்கிறாங்க. எப்படிங்க அது சாத்தியம்?
அவங்களாம் ரியலி கிரேட். குண்டாவது ஈஸி, இளைக்கிறது கஷ்டம் இப்போ தான் தெரியுது. அது பூசணிக்காய் ஜூஸ் வந்து இன்றைக்கி சாப்பிட்டேன், நாளைக்கு சாப்பிட மாட்டேன்னு நினைக்கிறேன். அது என்ன ஆகுது, சாப்பிட்டா லூஸ் மோஷன் பயங்கரமாக ஆகுது. அதனால் டயர்ட் ஆகிடுச்சு. நாலஞ்சு வாட்டி போனால் அப்படியே டல்லாகிடுச்சு உடம்பு, ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சு. சரி, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ஊட்டி வரேன் சார். கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லி இருங்க, ஊட்டிட்டு வரேன், ஒரு நிமிஷம். ஓகே, எல்லா வேலையும் முடிஞ்சிடுச்சு. இப்போ என்ன பண்ணோம்?
விபூதி.
குங்கம்
விபூதி.
விபூதி சொல்லு. வி
விபூதி அதானே.
சொல்லு. இட்லி, இ இட்லி இட்லி விபூதி வி நீ சொல்லு, அப்போதான் இப்போ நல்ல பேச்சு வரும்.
விபூதி.
வணக்கம் சொல்லலாம். வி பூ
வி விபூதி.
வி விபூதி.
விபூதி.
சரி, சூரி என்ன சொல்லுவ?
விபூதி.
சு சு ரி
சு ரி சூரி.
பாபு
பாபு.
ஆ ஆ விபூதி
பாபு பாபு. விபூதி.
வி பூ இரு இரு மோட்டர் வந்துடுச்சு.
வி பு வி பூதி. விபூதி.
ம், இது வரேன் வரேன். கரெக்ட். ஓகே, எங்கே விபூதி? இங்கே வச்சு நான் காணும். எங்கே விபூதி? எங்கே டப்பா? ஏய் சரக்கு முடியல. இந்தா வைக்கிட்டேன். ஓம் சக்தி அதிபரா சக்தி, ஓம் சக்தி அதிபரா சக்தி, வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, ஓம் நம சிவாய. ஆ okay, good night.
ஒன்று நாலு பார்க்கணும். பொத்து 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 முடுப்பு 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 பொத்து பொத்து முடுப்பு.
ம் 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 இந்த இதை புடி, இதை பிடிச்சிக்க. கருங்கல்பட்டிலேருந்து ஒரு பிரதர் கேட்டிருந்தார், சூரிக்கு வந்து குதிரை வச்சு வளர்றது இல்லைன்ட்டு. என்ன பாட்டு பாடுவேன் இப்போ? என்ன பாட்டு பாடணும்?
காட்டு
நெஞ்சுக்குள்ளே கார்த்திக் நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னா தெரி. குதிரை உன் ஃப்ரெண்டா?
ம்
சரி, ஓகே, குட் நைட்.
ஒன்று
நாளை.
நாலு பார்க்கணும். பார்க்க பார்க்க பார்க்க.